மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு சிறப்பான சொற்பொழிவை நடத்துகிற இந்த அரங்கத்தில் ஒரு மாமனிதர், உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் தோன்றி இருக்கிறார்கள், நாம பார்த்திருக்கோம், கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். அப்துல் கலாம்னு ஒரு ஜனாதிபதி, ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட், விஞ்ஞானி அவரு. அதுக்கப்புறம் அவர் ஜனாதிபதி ஆனாரு. அவருடைய சிறப்பு என்ன தெரியுமா? அவர் மரணம் அடைந்த பின்பு அமெரிக்காவினுடைய அவனுடைய கொடியை அரை கம்பத்தில் பறக்க விட்டான். இதை வந்து தமிழர்கள் மிக பெரும் புகழாக சொன்னாங்க. ஒரு தமிழன் மறைந்ததற்காக அமெரிக்காவினுடைய கொடி கம்பத்தில் அவனுடைய கொடியை அரை கம்பத்தில் பறந்தது, இது தமிழர்களுக்கு ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த அப்துல் கலாம், அந்த தலைவர், போற்றப்பட்ட தலைவரை இன்னைக்கு யாராவது ஞாபகம் வச்சிருக்கோமா? இல்லை. இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர், நாடெங்கும் இருக்கக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்களை, ஐஐடிகளை உருவாக்கியவர், இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தன்னுடைய அளப்பரிய தியாகங்களை செய்தவர் அபுல் கலாம் ஆசாத். இவன் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி வெள்ளைக்காரங்கிட்ட சுதந்திரத்திற்காக பேச போன மூன்று பேரில் ஒருவர் அபுல் கலாம் ஆசாத். அவர் மிகப்பெரிய தலைவராக காந்தியோடவே இருந்தார். இன்னைக்கு அவரை பத்தி யாராவது நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமா? இல்லை. சரி, முஸ்லீம் அல்லாத தலைவர்களை எடுத்துக்கங்க. காந்தி இந்த நாட்டுக்கே சுதந்திரம் வாங்கி தந்தவர்னு சொல்றோம். காந்தி என்னைக்கு பிறந்தாரோ அன்னைக்கு மட்டும் தான் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு உலகத்திலே ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டிருக்கிற தலைவர் யாருன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். வருஷம் வருஷம் நினைக்கிறது இல்ல, ஒவ்வொரு நாளும் இல்ல, ஒவ்வொரு வினாடியும் உலகம் பூராவும் உள்ள பள்ளி வாசல்களில் பாங்கு ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அவரை மாமனிதர்னு சொல்றாங்க? இதுவரைக்கும் மாமனிதர்னு உலகத்துல எத்தனையோ தலைவர்கள் வந்தாங்க, யாரையும் மாமனிதர்னு சொல்றது இல்லை, மனிதர்னு சொல்லுவாங்க. மாமனிதர், மனிதருக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு பெரிய மனிதர். அதாவது குன்தும் கைர உம்மத், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், மனித சமுதாயத்திற்கு, மனித சமுதாயத்திலேயே மிகச் சிறந்த சமுதாயமாக படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்றானே, அந்த மாதிரி மனிதர்களிலே மிகச்சிறந்த மனிதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அப்படி சொன்னாங்க? மாமனிதர்னு ஏன் சொல்றாங்க? முஸ்லிம்கள் மட்டும் இல்ல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டுமல்ல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்களும், முகமது நபியை வெறுக்கக்கூடிய மக்களும் சரி, முகமது நபியை வாழ்த்தி தான் சொன்னாங்க.
ஏன்னா அவர் எந்த துறையிலையும் எடுத்தாலும் ஒரு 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 சில தலைவர்கள் வந்தாங்க, அரசியல்ல அவங்க மிகவும் மெச்சூரிட்டியா மிக சிறப்பா இருப்பாங்க, ஆனா குடும்ப வாழ்வியல்ல தோத்து போயிட்டு இருப்பாங்க. சார்லி சாப்ளின் தெரியும் உங்களுக்கு, ஆங்கில படங்கள்ல சிரிப்பு காட்டக்கூடியவர் சார்லி சாப்ளின். அவன் படத்தை பார்த்தா சிரிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவன் ஒரு நாள் அழுதுட்டு இருக்கிறான். என்ன அழுதுட்டு இருக்கிறான்? அவன் குடும்பத்துல பிரச்சனை, அவனுக்கு சிரிப்பு காட்டுறதுக்கு ஆள் இல்லை. இதுதான் நடைமுறை. அப்ப உலகத்துல எத்தனையோ தலைவர் பொருளாதாரத்துல சிலர் வல்லுநரா இருப்பாங்க, அரசியல்ல அவங்க தோல்வியா இருப்பாங்க. தேச மக்கள் தலைவரா சிலர் இருப்பாங்க, அவங்க வேற விஷயத்துல தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. ஆனா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் சிறந்த மக்கள் தலைவரா இருந்தார், சிறந்த அரசியல் தலைவரா இருந்தார், சிறந்த நீதியாளரா இருந்தார், சிறந்த பொருளாதார மேதையா இருந்தாரு, படை போர் செய்யும் போது சிறந்த ராணுவ தளபதியா இருந்தாரு, சிறந்த மாணாக்கர்களை உருவாக்கின ஆசிரியரா இருந்தாரு. இப்படி எல்லா துறைகளிலும், எந்த துறையில் எல்லா துறைகளிலும் முகமது நபி நம்பர் ஒன்ல இருந்தாரு. அந்த அளவுக்கு அவரை ஜல்லடை போட்டு ஜெயிச்சாங்க எதிரிகள். ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிக்க முடியாதா? முகமது நபி நம்ம பொய்யாக்க வேண்டும், முகமது நபியை தாழ்த்தி பேச வேண்டும், இழிவாக பேச வேண்டும், அவருடைய கொண்டு வந்த கொள்கையை அவர் மூலமாக சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிறு சிறு குறைகள் எல்லாம் தோண்டி தோண்டி பார்த்தாங்க. அவங்களால குறையை கண்டுபிடிக்க முடியும். முகமது நபி சாதாரணமா அறிவுரை சொல்லல. உண்பது எப்படி அறிவுரை சொன்னார்கள், உடுப்பது எப்படி அறிவுரை சொன்னார்கள், தூங்குவது எப்படி அறிவுரை சொன்னார்கள், நண்பர்களிடம் பேசுவது எப்படி அறிவுரை சொன்னார்கள், பெற்றோர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அறிவுரை சொன்னார்கள், வணிகத்திலே நீங்கள் எப்படி நேர்மையாக இருக்க வேண்டும் என்று அறிவுரை சொன்னார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் கடன் வாங்கினா கூட அந்த கடனை எப்படி கொடுக்கணுன்ற வழிமுறையை கற்றுக் கொடுத்தவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நம்ம இதுவரைக்கும் யாராவது பார்த்திருப்போமா? யாராவது இந்த மாதிரி அறிவுரைகளை சொல்லி இருக்கிறாங்களா? பிரிட்டானியா கலைக்களஞ்சியம், பிரிட்டானியா யூனிவர்சிட்டி, மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாம் படிக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டி சொல்லுது, முகமது நபி மாதிரி மக்களுடைய தாக்கத்தை ஏற்படுத்திய மிகப்பெரிய தலைவரை இதுவரைக்கும் இந்த உலகம் பார்த்ததில்லை, இனிமேலும் பார்க்க முடியாது. அப்படி ஒரு தலைவரை கொண்டு வர முடியாது. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலும் துருவி துருவி ஆராய்ந்து பார்த்ததில் ஒரு சிறிய குறை கூட அவரால் கண்டுபிடிக்க முடியும், அவரை கண்டுபிடிக்க முடியல. இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் ஒரு மிகப்பெரிய சமுதாய புரட்சியை அவரால் எப்படி ஏற்படுத்த முடிந்தது?
ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அவரை கொண்டு வந்திருக்கிறாரு. ஒன்னரை லட்சம் ஏக்கர் பரப்பளவு உள்ள சவுதி அரேபியா பாலைவனத்தையே தன்னுடைய ஆளுகையின் கீழ் கொண்டு வந்தார். தனி மனிதரை தானே புறப்பட்டாரு. வணக்கத்திற்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற கொள்கையை கொண்டு வந்த பின்புதான் இவரை பத்தி ஆராய்ச்சி நடக்குது. எதிரிகள் எல்லாம் விமர்சனம் கொண்டு வராங்க. இந்த பிரிட்டானியா கலைக்களஞ்சியம் இவருடைய ஆராய்ச்சியில சொல்லப்படுது, இருபத்தி மூன்று ஆண்டு காலத்துல மிகப்பெரிய சமுதாய புரட்சியை இப்படிப்பட்ட ஒரு தலைவர் வேறு யாரும் செய்தது இல்லைன்றார். அதே மாதிரி அறிஞர் பெர்னாட் ஷா, மிகப்பெரிய நாடக ஆசிரியர், உலகமே போற்றக்கூடிய ஒரு நாடக ஆசிரியர். அவரு நாடகத்தை எழுதுறதுல மிகப்பெரிய வல்லவர். அவர் சொல்றாரு, இன்னைக்கு சீர்கெட்டு கொண்டு இருக்கிற இந்த உலகத்துல சீர்கெட்டு போயிருக்கிற இந்த நாகரிகத்தை சீர்படுத்தணும்னா முகமது நபி உயிரோடு இருந்திருந்தா சீர்படுத்தியிருப்பார், அவர் தீர்வு கண்டிருப்பார். யாரு? பெர்னாட் ஷா. இதுக்கு அடுத்து வரலாற்று ஆராய்ச்சியாளர் கார்லைல் சொல்றார், வரலாறுகளை அந்த காலத்திலிருந்து ஆயிரம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து என்ன நடக்குது ஏது நடக்குது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு எழுதக்கூடிய வரலாற்று பேராசிரியர் கார்லைல் எழுதுறார், இருபத்தி மூன்று வருஷத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, நாகரிகம் இல்ல நாகரிகம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உலகத்துக்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இவரால் எப்படி மாற்ற முடிந்தது, எனக்கு ஆச்சரியமாக இருக்கு, இது எப்படி முடியும் இவரால அப்படின்னு எழுதுறார். இதற்கெல்லாம் சேர்த்து முத்தாய்ப்பு வச்ச மாதிரி அறிஞர் ஹார்ட், ஒரு கிறிஸ்தவ பேரறிஞர், இயேசு கிறிஸ்துவ வணங்கக்கூடியவர், ஒரு கிறிஸ்தவர், அவர் ஒரு புக்கு எழுதி இருக்கார். என்ன புக்கு? நூறு பேர் இதுவரை மக்களிடையே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய நூறு தலைவர்களை வரிசைப்படுத்துறார். உலக தோன்றியதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் எழுதுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அவர் எழுதுறாரு. அவர் எழுதுற காலம் வரைக்கும் அவர் வரிசைப்படுத்துறார். எதை வரிசைப்படுத்துறார்? தோன்றிய தலைவர்கள்ல மக்களிடையே அதிக தாக்கத்தை ஏற்படுத்தி மக்கள்கிட்ட மிகப்பெரிய செல்வாக்கை உண்டாக்கியவர்கள் யாருன்னு பார்த்து நூறு பேரை வரிசைப்படுத்துறார். அதுல அவர் வணங்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவ கூட அவர் நாலாவது இடத்துல வச்சுட்டு முகமது நபி முதல் இடத்துல சொல்றார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் வச்சு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு சொல்றாரு வச்சுட்டு, நான் ஏன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் இடத்தில் வச்சேன் தெரியுமா? உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் தோன்றி இருக்கிறார்கள். அந்த தலைவர்கள் எல்லாம் மக்களுக்கு அறிவுரை சொல்லுவார்கள், தாங்கள் அந்த அறிவுரையை பேண மாட்டார்கள். ஒரு சில தலைவர்கள். இன்னும் ஒரு சிலர் தலைவர்கள் தோன்றி இருக்கிறார்கள். அந்த தலைவர்கள் எப்படின்னா, அவர் இளமை காலத்துல எல்லா தவறுகளும் செஞ்சிடுவாரு. முதுமை காலத்துல மக்கள்கிட்ட அறிவுரை சொல்லுவாரு, இதெல்லாம் தப்புப்பா, இப்படி எல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லுவாரு. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் வாழுங்காலத்திலேயே மக்களுக்கு எதை சொன்னாரோ அதை தன் வாழ்க்கையில செய்து காட்டியவர். தான் செய்யாததை மக்களுக்கு சொல்லல. அவரு அவர் எப்படி நடந்தாரோ எப்படி வாழ்ந்தாரோ அந்த வாழ்க்கையை அப்படியே மக்களுக்கு சொல்லி காட்டியவர். ஒரு கடன்காரன், அந்த கடன்காரன் வந்து கேட்டா, கடன் வாங்கிட்டோம், அவன் வந்து கேட்டான்னா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? நாளைக்கு தரேன், இல்லை ஒரு நாலு நாள் பொறுத்து தரேன், இல்லை ஒரு பத்து நாள் பொறுத்து தரேன். ரெண்டாவது நாள் வந்து கேட்பான், நான் தான் பத்து நாள் டைம் சொன்னேன், எனக்கு அர்ஜென்ட்டு, இப்போ முடியாது, என்ன பண்ணுறது, ஒரு வாரம் பொறுத்து வா. ஒரு வாரம் பொறுத்து வரும்போது என்ன சொல்லுவான், இவன் நான் தொல்லை பண்ணின்னுக்கிறான், நான் தான் வந்த காசு வந்தவொடனே தரேன்னு சொல்றேனே. இன்னைக்கு இருக்கிற நம்ம கிட்ட மனநிலை எப்படி இருக்கு? காசு வந்தா நான் தேடி வந்து தரப்போறேன், நீ என்ன தேடி வர? அதுக்குள்ள வாக்குவாதம் வளர்ந்துச்சுன்னா நான் நீ வாங்க கொடுக்க முடியாது, போய் உன்னால என்ன பண்ணிக்க முடியும்? இப்படி பேசக்கூடிய மனிதர்கள் எழுபத்தைந்து சதவீதம் பேர் நம்ம இருக்கிறோம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க தெரியுமா? சபையில தோழர்களோடு கூடி உட்கார்ந்து இருக்காங்க. கடன் கொடுத்தவர் வந்துட்டாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அங்கியை பிடிச்சி இழுத்து கேட்கிறாரு, என் கடனை வச்சுட்டு நீங்க பேசுங்க. உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கோபம், நம்ம தலைவரையே கை அங்கி பிடிச்சி இழுத்து கேட்கிறான்ட்டு வல்கரா திட்டுறாரு. கோபமா எவ்வளவு உச்சத்துல எவ்வளோ திட்ட முடியுமோ அந்த கோபத்தை திட்டுறாரு. இந்த பக்கம் இடது பக்கம் உமர் ரலியல்லாஹு தஆலா வாளை உருவி விடுகிறார்கள், உன்னை தலையை எடுத்துடுற பார், யாரை வந்து எங்க வந்து பேசுற? உடனே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருவரையும் அமைதிப்படுத்தினாங்க. நீங்க கொஞ்சம் அமைதியாயிருங்க, கடன் கொடுத்தவருக்கு கேட்கிற அதிகாரம் இருக்கு, அவர் கொடுத்தாரு கேட்கிறாரு, நீங்க ஏன் கோவப்படுறீங்க? அதனால அவருடைய கடனை அழகான முறையில் திருப்பி கொடுத்து அனுப்புங்கள் சொல்லி அவர் எவ்வளவு கடன் கொடுத்தாரோ அதை விட அதிகமான விலையுள்ள ஒட்டகத்தை அவருக்கு கொடுத்து அனுப்பினார்கள். இதுதான் வரலாறு. அப்ப வாழும்போது மக்களுக்கு எதை அவர் செய்தாரோ அதுதான் மக்களுக்கு சொன்னார், தான் செய்யாததை அவர் சொல்லல. அப்ப அவருடைய வாழ்க்கையை நுணுக்கம் நுணுக்கமாக ஆராய்ந்து பார்த்ததில் ஒரு சிறிய தவறு கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.